மா, மணி மாமா ஏதோ வீடு பால் காய்ச்சறாராமே.
அட ஆமாண்டி, அவன் ஊருக்கே சொல்லியிருக்கான். கூட பிறந்த தங்கச்சி எனக்கு சொல்லல.
ம்.
ம்.
ஊருக்குள்ள.
ஆ சரி சரி, உன் குடும்ப பிரச்சனையெல்லாம் அப்புறம் வச்சுக்கோ, வெய். பாத்தியா, இவ்ளோ நேரம் உன் சித்தப்பா என்கிட்ட எப்படிலாம் சிரிச்சு சிரிச்சு பேசினாரு. ஆனா எங்க அம்மா கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல. அப்போ உன் குடும்பம் வேணும், என் குடும்பம் வேண்டாம், அப்படிதானே? இங்க பார், அந்த வீட்டு விசேஷத்துக்கு நீயும் போக கூடாது, நானும் வரமாட்டேன்.
ஏய், அவர் அப்படி நினைக்கக்கூடிய ஆளே கிடையாதுடி.
யாரு அந்த ஆளா? நீ கட்னா சௌந்தர்யாவை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு உன் வீட்ல போய் நிக்கும் போது, ஐயோ சுமதி மகள்லாம் வேணாம், அவ சரியான வாயாடி, நீ பேசாம மீனா மகளை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்னவர் தானே அவரு?
அவரா அப்படி சொன்னாரு?
ஆ, அவர் அப்படி சொன்னாருன்னு என்கிட்ட சொன்னதே நீதான்.
சரி விடுறி, ஏதோ தெரியாம சொல்லியிருப்பாரு. பெரிய மனுஷன், நம்ம போலன்னா நல்லா இருக்காது.
யாரு அந்த ஆள்லாம் பெரிய மனுஷனா? சொந்த தங்கச்சி கிட்ட பால் காய்ச்சுன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லல. உன் குடும்பத்தை ரொம்ப வசதியா வச்சு இவ்ளோ பேசுறாரு, அவர்லாம் ஒரு பெரிய மனுஷனா? இங்க பார், அந்த வீட்டுக்கு நானும் வரமாட்டேன், நீயும் போக கூடாது, அவ்வளவுதான்.
அப்போ உன் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நானும் வர மாட்டேன்.
என்ன இப்படிலாம் நீ பேசவே கூடாது. என் வீட்ல என்ன விசேஷம் நடந்தாலும் அதை எடுத்து முன்ன நின்னு நடத்த வேண்டிய பொறுப்பு உன்னோடது. உன் சித்தப்ப நாட்டம் என்கிட்ட வாயாடிக்கிட்டு இருந்த நாக்க இழுத்து வச்சு வெட்டிடுவேன்.
வெட்டிருவியா? அந்த ஆளு இவளுக்கு தானே மாமா. சொந்தத்துல மட்டும் கல்யாணமே பண்ணக்கூடாது போல.